ஹலோ எவ்ரிவன், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாரதி. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்னொரு ஒரு vlog. என்னன்னா இன்னைக்கு வந்து பாப்பாவோட பிரகஷியாவோட ஸ்கூல்ல வந்து annual day. ஸோ அதை வந்துட்டு vlog-ஆ நம்ம பார்க்க போறோம். மேடம் வந்து டான்ஸ்லாம் வந்து ஆட போறாங்க. ஸோ எப்படி ஆட போறா, என்னென்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது இல்லாம இன்னொன்னு என்ன காம்படிஷன்ல கலந்துருக்க?
பேச்சு போட்டி.
பேச்சு போட்டியில வந்து கலந்துருக்கா. ஸோ எப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எங்களுக்கு வந்து இது இவளோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் நாங்க பார்க்க போறோம். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் வீடியோல பாருங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அம்மா பாப்பா எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். நாங்கள் அவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு ஆட்டோவில் ஃபஸ்ட்டு அனுப்பி விட்டுட்டு இருக்கோம். என்னன்னா ஸ்கூலில் 4, 4:30க்கு வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்களுக்கும் அந்த பஞ்சுவாலிட்டிக்கும் வந்துட்டு ரொம்ப தூரம். ஸோ நாங்கள் வந்துட்டு கிளம்புன டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5, 5:30 ஆயிடுச்சு. ஸோ 5:30க்கு தான் நாங்கள் வந்துட்டு வீட்டிலேருந்தே கிளம்புறோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவும் பாப்பாவும் ஆட்டோவில் போயிட்டு இருக்காங்க. நானும் அக்காவும் வந்து டூ வீலரில் போக போகிறோம். ஸோ போயிட்டு ஸ்கூலில் நம்ம வந்து பார்க்கலாம். இதுதான் எங்கள் ஊர். நாங்கள் இப்போ தான் எங்கள் ஊரையே தாண்ட போகிறோம்.
ஸோ இதுதான் வந்து எங்கள் ஊரோட என்ட்ரன்ஸ். மேலேச்சூபரி எங்கள் ஊர் பேர். எங்கள் ஊர் என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு ஒரு சிவன் கோயிலும் ஊரணியும் ஒன்று இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர்லேருந்து 1 to 1.5 கிலோமீட்டருக்குள்ளே உள்ள ஒரு ஏனாதி அப்படிங்கிற ஊர். அண்ட் இது வந்து அந்த கம்மா, ஏனாதியில் இருக்க ஒரு பெரிய கம்மா. இந்த கம்மால அவ்வளோ தண்ணி இருக்கும். மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் வந்து தாமரை பூலாம் இப்போ நிறையா இருந்தது. இப்போ வெயில் சீசனே இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயும் வந்து வத்திடுச்சு. மழை தண்ணி இருக்கும் போது வந்துட்டு தாமரை பூ அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ தண்ணி இல்லாதனால நிறைய இடங்கள்ல அந்த தாமரை பூ வந்து நிறைய தாமரை இலைகள்லாம் காஞ்சு போச்சு. இருந்தாலுமே அந்த இருக்க கொஞ்சம் தண்ணியிலையுமே தாமரை பூ இலைகள்லாம் நிறையா இருக்கு. இந்த இருக்க தண்ணியிலையுமே இந்த ஊர் பசங்க வந்துட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்மால வந்து மழை காலங்கள்ல நிறைய தண்ணி இருக்கும். அப்போ அந்த தண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பக்கத்துல இருக்க வயல்களுக்கு விவசாயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இப்போ நான் அடுத்து உங்களுக்கு அந்த கிளிப்பையும் காட்டுறேன்.
இதுதான் வந்து நான் சொன்ன அந்த வயல் நிலங்கள். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அறுவடை செஞ்சு முடிச்சுட்டு இப்ப திரும்ப உழுது போட்டிருக்காங்க. ஒரே ஒரு வயல்ல மட்டும் நாத்து நட்டிருக்காங்க. கொக்கு ஒண்ணு பறந்து போயிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? அவ்வளோ அந்த கம்மாலையும் சரி இந்த வயல்லையும் சரி கொக்கு அதெல்லாம் வந்து அழகா இருக்கும் பார்க்கவே. தண்ணி இருக்கும்போது சூப்பரா இருக்கும். ஸோ அவ்வளவுதான், தொட்டியம்பட்டியை தாண்டியாச்சு.
நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம். எங்க அக்கா வந்து வண்டியை ஆக்சுவலா ஓட்ட மாட்டா, நான் தான் அவளுக்கு வந்து டிரைவர் எங்க போனாலும். இன்னைக்கு வந்து vlog எடுக்கணும் அப்படின்றனால வேற வழி இல்லாம வண்டி ஓட்டிட்டு இருக்கா. எனக்கே வந்து உட்காந்து போக கொஞ்சம் பயமா இருக்கு.
A few minutes later.
ஒரு 3 கிலோமீட்டர் கூட வண்டி ஓட்டி இருக்க மாட்டாங்க, அதுக்குள்ள கை கடுக்குதான். இவளை வச்சு வாழ்க்கை ஃபுல்லா நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன்.
ஸோ ஒரு வழியாக பொன்னமராவதிக்குள்ளே நாங்கள் வந்து என்ட்ரு ஆயிட்டோம். பிரகஷியாவோட ஸ்கூல் வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. டெய்லி வந்துட்டு 5 கிலோமீட்டர் மேடம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பொன்னமராவதியோட என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம வந்துட்டு பிரகஷியா ஸ்கூலை நோக்கி போயிட்டு இருக்கோம். போகிற வழியில இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமஸான கோயில் ஒன்று, பட்டமரத்தான் நினைவாலயம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னமராவதியிலே ஃபேமஸ் ஆனது. அதுக்கு ஆப்போசிட்ல அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அண்ட் இதையும் தாண்டி கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு சிவன் கோயில் ஒன்று வரும். ஸோ இதுதான் வந்து அந்த நான் சொன்ன பழமையான சிவன் கோயில். இதை வந்து இப்போ கொஞ்சம் புதுப்பிச்சிட்டு இருக்காங்க, கட்டட வேலைலாம் நடந்துட்டு இருக்கு. அண்ட் இதையும் தாண்டி நம்ம போகும்போது அங்க ஒரு அமராண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரணி வரும். அந்த ஊரணிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய தாமரைகள் இருக்கும். ஸோ இதுதான் அந்த அமராண்டான் ஊரணி. எவ்வளோ தாமரைகள் இருக்கு பாத்தீங்களா? என்னால முடிஞ்ச அளவு நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். கேமராவை விட நம்ம நேர்ல பார்க்கும்போது இன்னுமே வந்து அழகா இருக்கும்.
பாப்பா ஸ்கூல் கிட்ட வந்துட்டோம். பாட்டு சவுண்ட் எல்லாம் கேக்குது, ஆரம்பிச்சிட்டாங்க போல.
பாப்பா ஸ்கூலுக்கு வந்து ஒரு வழியா வந்தாச்சு. பாப்பாவோட ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் Anbu nursery and primary school. உள்ள நாங்க வந்துட்டு நுழையிறதுக்கு முன்னாடியே பாப்பாவையும் அம்மாவையும் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் வந்துட்டு பாப்பா கிட்ட போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் தான் வந்து லேட்டு. இங்கே இன்னும் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கல, ஆனால் ஏற்பாடுகள் போய்கிட்டு இருக்கு. அதே சமயம் உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா குழந்தைங்களுக்கும் மேக்கப்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓய் ஹாய் சொல்லு.
இவங்க தான் வந்து பிரகஷியோட கிளாஸ் டீச்சர். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பாப்பாக்கு நாங்கள் மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அப்படின்னா நாங்கள் வந்ததே லேட்டு. எல்லா குழந்தைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் காஸ்டியூமே போட்டுட்டாங்க. ஜஸ்ட் மேக்கப் தான் நடந்துட்டு இருந்துச்சு. பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நார்மலாக அந்த ஃப்ராக்லேயே இருக்கா. அவளுக்கு வந்து நாங்கள் டான்ஸுக்கு வேற சாரீ கட்டி விடணும், அதுக்கப்புறம் அவள் ஸ்பீச்சில் வேற இருக்கா. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வேகமாக நாங்கள் மேக்கப் போட்டுட்டு இருந்தோம்.
நீ வந்து கேமரானா கேமராவை தான் பார்க்கணும், சுத்தி பிராக் பார்க்க கூடாது, புரியுதா? கேமராமேன் சரியில்லை. என்ன பாரு, உங்க அம்மா அங்க என்ன படுத்துது, நீ இங்க அதுக்கு மேல என்ன படுத்துற? என்ன பாரு, என்ன பாரு, கண்ணை முடிக்கோ.
ஒரு வழியா அவளை சமாளிச்சு அவளுக்கு மேக்கப் போட்டு ரெடி பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஏன்னா டைமே இல்லை, கொஞ்ச நேரத்துல அவளை நாங்க ரெடி பண்ணி ஆகணும்.
மேடம் இப்போ வந்து ஸ்பீச்சுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. டான்ஸுக்கு வந்து நம்ம மேக்கப் போடக்கூடாதான், அவங்களே போட்டு விட்டுருவாங்களாம்.
ஸோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் இவளுக்கு வந்து ஸ்பீச் இருக்கு, அதுக்கப்புறம் தான் டான்ஸு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, ஸ்பீச்சுக்கு வந்து நம்ம லைட்டாக மேக்கப் போட்டு விட்டுறலாம். டான்ஸுக்கு வந்து சாரீ கட்ட வேண்டியது இருந்தது. ஸோ சாரீக்கு நம்ம வந்துட்டு வேற மாதிரி கொஞ்சம் ஹெவியாக போடலாம். ஸ்பீச்சுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம லைட்டாக மேக்கப் போட்டு அனுப்பிடலாம். ஸ்பீச் முடிச்சுட்டு அவள் வந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். அதுக்கப்புறம் தான் வந்து சொன்னாங்க, இல்லை நீங்கள் வந்துட்டு அவளை ரெடி பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா ஸ்பீச் முடிச்சு டான்ஸ் முடிச்சு தான் அவள் உங்ககிட்ட வருவா, நாங்கள் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஐயோ சரி ஓகே நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சாரீ கெட்டப்பே அவளுக்கு சேஞ்ச் பண்ணி சாரிலேயே நாங்கள் ஃபுல்லாக வந்துட்டு அவளுக்கு அந்த லுக்குக்கான மேக்கப் ரெடி பண்ணோம். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் அவளுக்கு பண்ணி விட்டுட்டு இருந்தேன். எங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா ரொம்ப ஹெவியாக வேண்டாம், சிம்பிளாகவே இருக்கட்டும் அப்படின்றனால நாங்கள் கொஞ்சம் வந்து சிம்பிளாக தான் நாங்கள் பண்ணி விட்டுட்டு இருந்தோம். ஹெவியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்காது அப்படின்னு. பட் ஆனால் பின்னாடி ஒரு ட்விஸ்ட் இருக்குது பாருங்க. ரொம்பவே லைட்டாக தான் நான் மேக்கப் போட்டு விட்டுருந்தேன். ஐலைனர் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் நல்லா தெரியணும் அப்படின்றனால பெரிய ஒரு ஸ்டோன் போட்டால் வச்சு விட்டாச்சு. அடுத்து வந்துட்டு லிப்ஸ்டிக் இந்த மாதிரியான சில ஐட்டம்ஸ் தான். ஸோ அதையும் போட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக மேக்கப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டு மேடம்க்கு மேக்கப்லாம் களையக்கூடாதுன்னு மாங்கு மாங்குன்னு விசிறி விட்டுட்டு இருந்தேங்க. நான் அப்படி அவளுக்கு விசிறினதுல அவளுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். அடுத்து இப்போ எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு டிரான்சிஷனை போட்டு பிரகஷியாவோட ஃபுல் அவுட்லுக் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் வந்து அவளோட ஃபைனல் அவுட்லுக். ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவள் இந்த கெட்டப்பில் அவ்வளோ அழகாக இருந்தா. ஸோ மறக்காம அவளோட இந்த கெட்டப் எப்படி இருக்கு, அவளுக்கு சூட்டாதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
டான்ஸை மிஸ் பண்ணாம பாருங்க.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிரகஷியாவை ஃபுல்லாக கிளப்பி விட்டுட்டோம். ரெடி பண்ணி உள்ளே அனுப்ப போகிறோம். மேடம் போயிட்டாங்க அப்படின்னா ஸ்பீச்சில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் டான்ஸ்லாம் முடிச்சுட்டு தான் எங்ககிட்ட வருவாங்க. ஸோ எல்லாரும் டான்ஸ், பிரகஷாவோட டான்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க.
ஸோ இதான் வந்து மேடம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிற ஸ்டேஜ். நாங்கள் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்ரௌட் இல்லை, சேர்லாம் வந்து நிறையாவே காலியாக இருந்தது. ஆனால் பிரகஷியாவை ரெடி பண்ணி விட்டுட்டு வெளியே வந்து பார்க்குறோம், ஆல்மோஸ்ட் எல்லா சேரும் ஃபுல் ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து அவ்வளோவா இடம் இல்லை. நாங்கள் அப்படி இப்படின்னு ஒரு 2 சேரை பிடிச்சி நாங்கள் உட்காந்துட்டோம்.
ஸோ பார்த்தீங்கன்னா தம்பி ரெண்டு பேரும் வந்துட்டு யூடியூப்ல வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஸோ அவங்கள உங்களுக்காக காட்டுறேன். ரெண்டு பேரும் பேர் சொல்லுங்க. சத்ரஜிதா. எந்த ஊரு நீங்க? உலகம்பட்டியில இருந்து சத்ரஜிதா. அவர் பேர் வந்து, தம்பி உன் பேர் என்ன? அர்ஜுன். பொன்னமராதுல இருந்து அர்ஜுன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம சேனல்ல வரணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கு காட்டுறேன். ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஓகே.
ஸோ வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எடுத்த உடனே குட்டி குட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு welcome dance வந்து கொண்டு பண்ணாங்க. அந்த welcome அப்படிங்கிற அந்த வேர்டில் வர லெட்டர் வைஸில் வரிசையாக அந்த பிள்ளைங்களை நிற்க வச்சு அழகாக ஒரு டான்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் எப்பவும் போல் தமிழ் தாய் வாழ்த்து போட்டு ஃபங்க்ஷனை வந்து அழகாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தவங்க வந்து கொஞ்சம் ஸ்பீச் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க. நிறையா குழந்தைங்க வந்து நிறையா ப்ரைஸ் வாங்கினாங்கங்க.
அதுக்கப்புறம் டான்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப சூப்பராக செம்மையாக டான்ஸ் ஆடினாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களா தான் இருந்தாங்க. எல்லாருமே அந்த அளவுக்கு மெமரியில் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சு ஆடுறது பெரிய விஷயம்தான். அதுக்கு வந்து முக்கிய காரணம் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட டீச்சர்ஸும் சரி, அந்த டான்ஸ் சொல்லி கொடுத்த டான்ஸ் மாஸ்டர்ஸும் சரி, அவங்க அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்து சொல்லி கொடுத்துருந்தா தான் பிள்ளைங்க வந்து இந்த அளவுக்கு அழகாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு 5-6 டான்ஸ்க்கு அப்புறம் பாப்பா ஸ்பீச்சுக்காக ஸ்டேஜுக்கு வந்துட்டா. இப்போ மேடமோட ஸ்பீச் இருக்கு.
Hi, I am Banana. I increase your energy, improve digestion, create hemoglobin, reduces stress. Thank you.
பாப்பாவோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்லேயே அவள் திக்காம பயப்படாம பேசிட்டா. அதுவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரோட டான்ஸையுமே வந்துட்டு சாங்கோட போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. பட் ஆனால் சாங் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு காப்பிரைட் கிளைம் வந்துடும். அதனால நான் வந்துட்டு என்னால் சாங் யூஸ் பண்ண முடியல. அண்ட் எல்லாத்த விட எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சது வந்து இந்த மைம் தான். இந்த மைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டரை தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சேவ் வாட்டர் அப்படிங்கிற கான்செப்ட்ல சூப்பராக இருந்துச்சு. அந்த பிள்ளைங்க அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பிள்ளைங்களுக்கும் அந்த பிள்ளைங்களை ட்ரெயின் பண்ண டீச்சர்ஸுக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். மைம்க்கு அடுத்து ஒரு டான்ஸ் இருந்துச்சு. அதுக்கடுத்து பிரகஷியாவோட டான்ஸ் இருக்கு. ஸோ இதுதாங்க பிரகஷியாவோட டான்ஸு. அவள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற சாங் வந்து பார்த்தீங்கன்னா பழைய படத்துல இருந்து இந்த சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. ஸோ அந்த சாங் தான் பாப்பாவுக்கு கொடுத்துருந்தாங்க. அவள் வந்து ரொம்பவே அழகா ஆடுனா. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நிறையா குழந்தைங்க வந்துட்டு ஸ்டேஜில் ஏற்றி விட்ட உடனே எல்லார் முன்னாடியும் பயந்துட்டு அந்த ஸ்டெப்ஸ்லாம் மறந்துடுவாங்க, பக்கத்து பக்கத்தில் பார்த்து ஆடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஏதோ ரொம்ப பழகுன மாதிரி அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஸோ நான் வந்து மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்கலாம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அவளோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாப்பாவோட டான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5 மினிட்ஸ் வரும். ஸோ அந்த 5 நிமிஷம் கிளிப்பையும் வந்துட்டு சாங் இல்லாமல் காட்ட முடியாது, இன்னொன்று 5 நிமிஷத்தையும் காட்ட முடியாது இல்லையா, ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து நிறையா இடையில கட் பண்ணி கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் உங்களுக்கு ஷார்ட்டாக தான் இருக்கும். ஆனால் எல்லா குழந்தைங்களுமே ரொம்பவே அழகாக ஆடுனாங்கங்க. சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. டான்ஸ் முடிச்சுட்டு எப்பவும் போல் ஃபோட்டோ எடுத்துட்டு பிள்ளைங்களை அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட அனுப்பும் போதே கையில் வந்து சாப்பாடு பார்சல் ஒன்று கொடுத்து அனுப்பிட்டாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எல்லாமே சின்ன குழந்தைங்க, எல்லாரும் வந்து பசியோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சாப்பாடு ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த சாப்பாடை தான் வந்து பாப்பாக்கு அக்கா ஊட்டி விட்டுட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் ஒரு எந்த ஸ்கூல்லையும் பார்த்ததில்ல. நீங்கள் எதுவும் ஸ்கூலில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த ஸ்கூலை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த பசங்களோட டான்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அழகாக ஆடினாங்க எல்லாருமே. அண்ட் லாஸ்ட்டாக தேசிய கீதம் போட்டு ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக நிறைவாக முடிச்சாச்சு.
அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா குழந்தைங்களையும் ஸ்டேஜில் ஏற்றி ஃபோட்டோ எடுத்தாங்க, ஸ்டாஃப்ஸோட நிற்க வச்சு. அப்புறம் இந்த ஒரு விஷயமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லா குழந்தைங்களையும் ஸ்டேஜில் ஏற்றி அந்த ஸ்கூல் டீச்சர் ஒருத்தவங்க திருஷ்டி சுற்றி போட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா பேரண்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஸ் அ டீச்சராக வந்து அவங்களே அதை பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாப்பாவோட கரஸ்பாண்டன்ட், ஹெச்எம் அண்ட் வந்து அந்த ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ், டீச்சர்ஸ் எல்லாரோடையும் நின்று ஸ்டேஜில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த ட்விஸ்ட்டு. என்னன்னா, பிரகஷியாக்கு நாங்கள் என்னதான் மேக்கப் வந்து லைட்டாக போட்டு அனுப்புனாலும் அங்கே அவள் வந்து ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது இப்படி தான் இருந்தா. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம என்னதான் வந்து தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். ஸோ அவ்வளோதான் மக்களே, எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சுட்டு கிளம்பும் போது மணி 10:03, நைட்டு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நாங்கள் போயிட்டு சமைச்சு சாப்பிட முடியாது. ஸோ ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தப்போ எந்த ஹோட்டலும் இல்லை, ஒரே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு பக்கத்தில். சரி ஓகே, நமக்கு சோறு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயே வந்துட்டு எல்லாருக்கும் பார்சல் வாங்கிட்டு நான், அம்மா, அக்கா, மாமா, பாப்பா எல்லாரும் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Until then, bye from Bharathi. Bye bye.